வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐங்கிரீம் வேல்காக்க ஸ்வாகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்பொழுது பானுகோபன் சயந்தனை சிறைபிடிக்கிறான். கட்டமைந்து விளங்கிய வில்லை வளைத்து நான் தொடுத்து அம்பினால் மயங்கி பெரிதும் உடல் தளர்ந்தான். பேசவும் இயலாதவன் ஆகிவிட்டான். பகைவன் என இவனை கருதி துன்புறுத்தாதீர்கள், விரைவாக தேவர் கூட்டத்துடன் இவனையும் சிறைப்படுத்துங்கள் என்று சயந்தனன் சொன்னான். வெற்றி பெற்றவனாகிய பானுகோபன் சொன்னதை கேட்ட அசுரர்கள் எல்லாம் பாற்கடலை கடந்த காலத்தில் மந்திரமலையை சுற்றி வாசுகி என்னும் பாம்பை போல இந்திரனின் சிறந்த மகனாகிய சயந்தனின் இரு தோள்களும் ஒடிந்ததோ என்று சொல்லுமாறு கயிற்றால் இரு கட்டி சிறைப்படுத்தப்பட்டதை நாம் நேற்று காலையிலே பார்த்தோம். அடுத்தது தேவர்களையும் சிறைபிடித்தலை பற்றி பார்க்கிறோம். அசுரர்கள் இத்தகைய செயலை செய்தபோது சூரமன்னன் மகனாகிய பானுகோபன் தன்னை சூழ்ந்திருந்த அசுரப்படை தலைவர்களை பார்த்தான். சயந்தனும் சிறைபிடிக்கப்பட்டுள்ள இந்த தேவர்களும் தவிர எஞ்சியிருக்கின்ற பிற தேவர்களையெல்லாம் விரைந்து பிடித்து வாருங்கள். அதன் பின்பு பழமையான இந்த அமராவதி பட்டணம் அழியுமாறு அக்னி தேவனுக்கு இரையாக்குங்கள் என்றும் சொன்னான். தொழில் இது புரிந்த காலை சூர்மகன் தனது மாடே தழிய காவலரை நோக்கி சயந்தனும் இவரும் அல்லால் ஒழிய நின்றோரை எல்லாம் ஒல்லையில் கருதி பின்னர் அழியையும் மூதூர் செந்தி அரசனுக்கு அளித்தீர் என்றான். சரி, தீ வைங்கிறான் தான். பானுகோபன் கூறியதை கேட்ட படைத்தவர்கள் வணங்கினார்கள். அழகுடைய சொர்க்கலோகம் முழுதும் தேடிச் சென்று அங்குள்ள பிற தேவர்களையும் பெண்டிர்களையும் ஒருத்தரையும் விடாம தங்களுடன் பிடித்து வந்து கயிற்றாலே அவர்கள் அழகிய திரண்ட தோள்களை எல்லாம் கட்டி பானுகோபன் முன் வைத்தார்கள். சொல்றார் நம்முடைய சிவாச்சாரியார். என்றலும் இறைஞ்சி அன்னோர் ஏழுடை துறக்கம் யாண்டும் சென்றனர். நாடி ஏனை தேவரை மகளிர் தம்மை ஒன்றொரு வரையும் விடாது உடனுற பற்றி நானால் பொன்திரள் தடந்தோல் யாத்து புரவலன் முன்னர் உய்த்தார் என்று சொன்னார்கள். சரி, இப்ப பானுகோபனின் கட்டளையால் அசுரர்கள் எல்லாம் தேவலோகத்தை தீயினுக்கு இரையாக்குகிறார்கள். படைத்தலைவர்கள் எல்லாம் தேவர்களை பிடித்து வந்து பானுகோபனின் முன்னிலையை சேர்த்தார்கள். தாமரை செல்வியாகி திருமகள் எழுந்தருளிருக்கும் கோயில் போன்ற பேரழகு பொருந்திய பொன்மயமான அமராவதி நகரம் முழுதும் புதியதாக தீயை பற்ற வைத்தார்கள். எங்கள் தலைவராகிய சிவபெருமானின் புன்சிரிப்பினால் முப்புறமும் எரிந்து அழிந்தன போல விரைந்து எரிந்து தேவலோகம் சாம்பலானது. உய்த்தபின் பதுமச் செல்வி உரைதரும் உரையில் போல சித்திரம் கெழுவு பொன்னம் திருநகர் எல்லை எங்கும் புத்தழல் கொழுவலோடும் புல்லென பொடிபட்டன்றே முத்திர வரைப்பும் எங்கோன் முறுவலான் முடிந்த வாபோல் என்று சொன்னார்கள். அன்னைக்கு முப்புறத்தை எரித்த போது எப்படி தீ கருகிச்சோ அதே மாதிரி தேவலோகம் என்று கருகிவிட்டது, தீயினால் அழிந்து விட்டது. ஊழிக்காலத்தில் அல்லாமல் வேறு எப்பொழுதும் அழியாத பழமையான சொர்க்கலோகமே சாம்பலாய் போச்சு. இந்திரனோ திக்கற்றவனாய் ஓடிச் சென்றான். தேவர்கள் அனைவரும் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். யாவரும் வாழ்வதற்கு தேவைப்படும் பொருட்செல்வத்தை நிலையானதாக நாம் எண்ணலாமா? ஆனால் பொருட்செல்வம் நிலையில்லாதது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். ஊழிய நன்றி என்றும் ஒழிவுறா துறக்கமூது பூழியதானது அன்றே புரந்தரன் வரியன் போனான்.
வீடுற சிறையின் உற்றார் மிக்கவர் என்றால் யாரும் வாழிய செல்வம் தன்னை நிலை என மதிக்கலாமோ? அதனால வாழிய செல்வம் தன்னை நிலையென மதிக்க கூடாது, நிலையில்லாது என்று நினைக்க வேண்டும். வண்டுகள் மொய்த்தல் இல்லாமல் எந்த நாளும் மலரும் கற்பக மரங்கள் நிழல் தரும் தொன்மையான அமராவதி பட்டணம் வெட்ட வெளியாகி சுடுகாடு போன்று வேற்று வடிவம் கொண்டதாயிற்று. அதனை கண்ட பானுகோபன் மகிழ்ச்சி அடைந்தான். அசுரர்களில் புகழ் மிகுந்த படைத்தவர்களை நோக்கி சில கருத்துக்களை எல்லாம் சொன்னான். இது நம்ம சிவாச்சாரியார் சொல்றாரு. அலிபடல் இன்றி என்றும் அலர்தரு நிழற்றும் மூதூர் வெளிபடு சுடலை போலாய் வேற்றொரு கோடலோடும் கலிபடு பானுகோபன் கண்டனன் அவுணர் தம்பில் ஒலிபடு காவலோரை நோக்கி இது உரைக்கல் உற்றான். மார்பின் மகரந்தத்தூள் நிறைந்த மலர்மாலை அணிந்த சயந்தனையும் அவனுடன் வந்து போரிட்ட பகைவர்களாகிய தேவர்களையும் பிற தேவர்கள் அனைவரையும் அழைத்துக் கொண்டு முன்னதாக நீங்கள் செல்லுங்கள் என்று சொல்லி அந்த அசுரர்களும் அவ்வாறே சென்றனர். மேலிடத்திலுள்ள தேவலோகத்தினின்றும் புறப்பட்டு கதிரவனின் பகைவனான பானுகோபன் மீண்டும் படைகளுடன் நில உலகம் வந்தான். இப்போ படைகளோட இப்போ பானுகோபன் வந்தான் என்பதை நாம் பார்க்கிறோம். அதை சொல்றாரு, தாதுலாம் நெறியலாக சயந்தனை அவனோடு உற்ற ஏதிலா தம்மை பின்னோர் யாரையும் கொடும் நீவீர் போதிரால் என்ன அற்றே போயினர் ஓன நீங்கி ஆதவன் பகைஞன் மீளா அணிகமோடு அவனி வந்தான். நில உலக மக்களால் சிறப்புடையதாக கருதப்படும் வீர மகேந்திரபுரத்தினை அடைந்து அங்குள்ள அரண்மனையின் முன்பு சென்றான். தேரின் அலங்கார உறுப்புகள் உடையதும் குதிரைகள் பூட்டப்பட்டதுமான தேரினின்று இறங்கி படைகளை எல்லாம் அங்கேயே இருக்கச் செய்தான். சிறைபிடிக்கப்பட்ட தேவர்களை கொண்டு சென்று அசுரனின் அரசனான சூரபன்மன் முன்பு அவனது திருவடியிலே முறைப்படி வணங்கினான். சொல்றார் நம்முடைய சிவாச்சாரியார். மாநிலம் மதிக்கும் வீர மகேந்திரபுரத்துவுக்கு கோனக முன்னம் ஏகி கொடிஞ்சிமான் நேரி நீங்கி சேனையை நிறுவி வான சிறையினை கொண்டு சென்று தானவர் மன்னன் முன் போய் தாழ்முறை வணக்கம் செய்தான். குளிர்ந்த தேன் துளிகள் நிறைந்த மலர் மாலைகள் அணிந்த என் தந்தையின் திருவடிகளை வணங்கி, தந்தை, நான் இந்திராணியை காணவில்லை. தேவர்கள் சயந்தன் முதலியோர் அனைவரும் சிறைபிடித்தும் ஆகாயத்தை தொடர்ந்து மேலே உள்ள சொர்க்கலோகத்தை முழுமையாக தீப்பற்றச் செய்தும் வந்துவிட்டேன் என்று சொன்னான். தண்டொலி நரவமாலை தாதைதால் வணங்கி எந்தாய் கண்டிலன் சசியை வானோர் காவலன் தனையும் காணேன். அண்டரை சயந்தன் தன்னை யாரையும் கொண்டு சென்றேன். விண்தொட துறக்க மற்றும் வெங்கடல் கொழுவி என்றான் என்று பானுகோபன் சொன்னதும் சூரபன்மன் கேட்டு மகிழ்ச்சி எடுத்தான். தன் இளம் பருவன் உடைய மகனான பானுகோபனை தழுவினான். தன் முன்னிலையில் கொண்டு வந்து சேர்க்கப்பட்ட சயந்தனை இளம் சிறு குமரன் புள்ளி தன் திரு முன்னரிட்ட சயந்தோரை கண்டினன். உருத்து வாழ்க்கை காவலர் சிலை சிலரை நோக்கி துன்றிய இணையரங்கம் யாவையும் துணித்தீர் என்றான். தேவர்களின் உடல் உறுப்புகள் வெட்டப்படை உடனுக்குடன் இணைகிறது. கலைமான்களும் பெருமான்களும் கூட்டமாக உள்ள நிலையில் அவற்றின் மேல் கொடிய சிறை நின்றும் விடுதலை பெற்ற சினம் மிகுந்த புலி எப்படி பாயுமோ அது போல பாய்ந்தது போல அரசனாகிய சூரபன்மனின் ஏவலால் அசுரர்களெல்லாம் விரைந்து சென்று ஆட்டு முகமுடைய அசுமுகி காணுமாறு தேவர்களின் உடல் உறுப்புகளை எல்லாம் துண்டித்தார்கள்.
இரளைமான் தொகுதி தன்மேல் இரும் சிறை வீடு பெற்ற உருகள் ஒளி வாய்ந்து ஒப்ப ஒப்பிலா அரசன் சொல்லால் விரைவுடன் அவுணர் வல்லோர் விண்ணவர் தம்பால் மேவி துருவையின் முகத்திகான துண்ணென துணிக்கலுற்றார். கைகள், கால்கள், தோள்கள், காதுகள் முதலியானவற்றுடன் கல் என்று ஒலிக்கும் கழுத்தினையும் அழகுபொருந்திய மூக்கினையும் தலையையும் துண்டிக்க அந்த தேவர்கள் எளியவராவார்கள். அவர்கள் செய்த தவத்தின் வலிமையால் அந்த உறுப்புகள் அனைத்தும் உடனுக்குடன் பொருந்து வந்தது. கரத்தினை தாளை தோலை கண்ண மூலத்தை கல் என்று அறற்றொரு கண்டம் தன்னை அணிகழு துண்டம் தன்னை சிரத்தினை துணிப்ப அன்னோர் சிறியரோ செய்த நோன்பின் உரத்தினில் அவைகள் எல்லாம் உடனுடன் பொருந்தலுற்ற. அவங்க செய்த தவத்தின் காரணமாக நீங்க இவங்க வெட்டி போட்டாலும் அது என்ன பண்ணுது, மீண்டும் வந்து விடுகிறது. அதுதான் தவத்தினது பெரும் வலிமை வலிமை. செல்வதற்கரிய நெறியை கடைபிடித்து ஒழுகும் தேவர்களை எவரும் கொல்வது இயலாது. சிறிதளவு உறுப்புகளை குறைத்தாலும் கடினம் என்றால் சொல்வதற்கு அரியதவருடைய வலிமை. அத்தகைய தன்மை உடையவர்கள் எம்முடைய வரத்தால் அழிந்தார்கள் என்று வலிமை மிகுந்த சிங்கம் போன்ற கூடிய சூரபன்மன் நினைத்த மாத்திரத்தில் தேவர்கள் உறுப்புகள் பொருந்துதலை எல்லாம் பார்த்தான் பார்த்தான். செல்லரு நெறிக்கண் நின்ற சேனுலா தம்மையாரும் கொல்லரிது இறையும் அங்கம் குறைத்தலும் அரிதாம் என்றால் சொல்லரிது இணையர் வன்மை தொலைந்தது எம் வரத்தால் என்ன வல்லரி புரைவெஞ்சூரன் மதித்து மற்ற அதனை கண்டான். தேவர்களை சிறையிலே அடைக்கிறான். சூரபன்மன் தேவர்களின் சிறப்பை கண்டு வெகுண்டான். இத்தகையவர்களை எந்த காலத்திலும் அழிக்க முடியாது என்று எண்ணி நரகம் போன்ற கொடிய சிறையில் இடுங்கள் என்று அசுரர்களிடம் கேட்குமாறு சொன்னான். சயந்தனையும் தேவர்களையும் கழுத்தின் பின்புறத்தில் கையை வைத்து தள்ளியவாறே சிறைச்சாலைக்கு கொண்டு சென்றார். கண்டனன் முனிந்து இன்னோரை காலம் ஒன்றானும் வீடாய் எந்த நிலையம் போலும் இருஞ்சிறை இடிதிரின்றே தின்திரள் அசுரர் கேட்ப செப்பலும் சயந்தன் தன்னை அண்டரை பெடரொட்டு உந்தி ஆங்கனம் கொண்டு போனார். சிறைச்சாலைக்கு சென்றார்கள். அங்கிருந்த சிறைக்காவலை பார்த்தார்கள். நம் அரசன் இவர்கள் அனைவரையும் நீங்கள் காவல் புரிய அனுப்பினான் என்று கூறிய ஒற்றர்கள் அவர்களிடமிருந்து அகன்றார்கள். அங்கிருந்த தேவர்கள் சிலரை காவலர்கள் கால் விலங்கிட்டு கூடிய சிறைச்சாலையில் அடைத்தார்கள். போயினர் சிறையின் எல்லை போற்றினர் தம்மை நோக்கி ஏயின நம்கோன் இன்னோர் யாரையும் காவல் கொண்டபின் நீர்கள் என்ன ஒற்றர் நீங்கினர் நின்றோர் தம்மை ஆயவர் வள்ளி பூட்டி அருஞ்சிறை களத்தில் உய்த்தார் என்று சொல்கிறார்கள். சூரபன்மன் அதன் பின்னர் தன் மகனாகிய பானுகோபனை அன்புடன் பார்த்தான். நீ உன்னுடைய மாளிகைக்கு செல் என்று சொல்ல அவனும் சென்றான். அந்த சூரபன்மனும் அரச சபை நின்று நீங்கி தன் இருப்பிடம் சென்றான். தேவர்கள் கொடுஞ்சிறையில் இருந்த துன்பம் என்னும் கடலில் மூழ்கி வருந்தினார்கள். மன்னவன் அதற்கு பின்னர் மைந்தனை அன்பால் நோக்கி நின் நகரத்தில் போதி நீ என அணையன் போனான். அன்னதோர் சூரபன்மன் அவை ஒரி உரையில் புக்கான். இன்னல் அம் கடலில் உற்றார் எருஞ்சிறை பட்டவானோர்.
இந்திரன் சீர்காழி என்னும் தலத்தில் உள்ள காட்டிற்கு சென்றான். அப்பொழுது சொர்க்கலோகம் தீயினால் எரிந்து அழிவடைந்தது. சயந்தனும் சிறையில் அடைக்கப்பட்டான். இவற்றையெல்லாம் ஆராய்ந்து பார்த்தால் தேவலோகத்தின் தன்மை இத்தகமையில் உள்ளது. ஆனால் எங்கள் தலைவராகிய சிவபெருமான் அருளுவது வீடு வேறை தவிர துன்பம் அடைகின்ற செல்வம் என்று வேறு ஒன்று உண்டோ என்று சொல்கிறார். காடு போந்தனன் இந்திரன் பெண்ண புன்னகர் கரிந்து பாடு சேர்ந்தது. சைந்தனும் சிறையிடப்பட்டான். நாடில் விண்பத செய்கை ஈது எம்பிரான் நல்கும் வீடு அதே அலால் துன்புறும் ஆக்கம் வேறு உண்டோ என்று சொல்வதை நாம் இங்கே பார்க்கிறோம் என்று கூறி, ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணே சண்முகனே சடாசனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓமைங்கிரீம் வேல் காக்க சுவாஹா. வெற்றி வேல் முருகனுக்கு.